Karunai Kadal அன்பர்களுக்கு மாலை வணக்கம். தற்பொழுது ஏழேகால் மணிக்கு இந்த கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் மணிக்கு திருக்கோயிலில் பக்தர்களுக்கான தரிசனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எதுக்காக அப்படின்னா சந்திர கிரகணத்துடைய இதை முன்னிட்டு பக்தர்களுடைய தரிசனம் மத்தியானமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அதிகாலை ஐந்து மணிக்கு வழக்கம் போல் தரிசனம் யூஸ்வலான டைமில் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் மத்தியானம் தரிசனத்துக்கு வர முடியாதவங்க எல்லாருமே நாளைக்கு அதிகாலை பொழுதுலேயே தரிசனத்துக்கு வந்துடுவாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமான அளவு தான் இருக்கும்னு நினைக்கிறோம். இன்றைக்கி மிட் நைட் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு பௌர்ணமி நிறைவடையுது. அண்டு கிரகணம் ஒன்று இருபத்தஞ்சு மணியோட கிரகணம் நிறைவடையுதுங்கிறதுனால திருக்கோயில் தரிசனம் ஸ்டாப் பண்ணியிருக்கு. ஸோ நாளைக்கு காலையில் தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க பொது தரிசனம் நூறுரூபா வரிசை, முதியோர் வரிசை வரக்கூடியவங்க டைமிங் அண்டு கூட்டத்தை பொறுத்து உங்களோட தரிசனத்தை நீங்கள் பிளான் பண்ணிகிட்டே வாங்க. குழந்தைகளோட கோயிலுக்கு வந்து செல்ஃபி எடுத்து அதை போஸ்ட் பண்ணுற ஆர்வத்தை அந்த குழந்தைகளை பத்திரமா கோயில் வளாகத்துக்குள்ளே பாதுகாக்கிறதையுமே கவனமாக இருங்க. நிறைய குழந்தைகளை இன்றைக்கி நிறைய பேர் இந்த கூட்டத்தினால மிஸ் பண்ணியிருக்கீங்க. ஏகப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் இன்றைக்கி வந்ததுங்கிறத காலையிலேயே நாங்கள் சொன்னோம். குழந்தைகளோடு வர்றவங்க கவனமாக வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.